Hello friends, welcome to our channel. எங்கள் ஊர் தீமிதி திருவிழாவோட ஒரு குட்டி vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போதும் போல் கலர்ஃபுல்லாக ஒரு கோலத்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணோம். பூஜை ரூம் டெக்கரேஷன், அந்த க்ளீனிங் வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். குக்கிங்லாம் வந்து அம்மா தங்கச்சி எல்லாம் பிரித்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா தங்கச்சி அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தா. அதுவும் இல்லாமல் திருவிழா அன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோம். சாப்பாடு, அப்பளம், பாயசம். இந்த பாயசம் மட்டும் நான் பண்ணினேன், மற்றதெல்லாம் அம்மா, அக்கா, தங்கச்சி தான் பண்ணாங்க. பால் பாயசம் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். அன்றைக்கின்னு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் பாதி அடுப்புலேயும் பாதி விறகடுப்புலேயும் தான் பண்ணோம். அதாவது கேஸ்லேயும் விறகடுப்புலேயும். ஏன்னா நிறைய ஐட்டம் செஞ்சதுனால டைமுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு விறகடுப்பில் தான் அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. சாம்பார், அப்புறம் முருங்கைக்காய் பலாக்கொட்டை எங்கள் ஃபேமிலியோட ஃபேவரட்டாக அந்த பொரியல். அப்புறம் வந்து வடை செய்கிறதுக்கு டைம் பத்தாதுன்னு சொல்லிட்டு போண்டா மாதிரி செஞ்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான லஞ்சாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸு, தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸும் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஈவினிங் சீக்கிரமாகவே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அக்கா கன்சீவாக இருக்கிறனால அக்கா தீமிதி பார்க்கக்கூடாது, அவள் வரல. நானும் அம்மா எல்லாம் முன்னாடியே போயிட்டோம். ஏன்னா கரகம் போயிட்டு தீமிதிக்கு வரத்துக்குள்ளே கேப்பு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்குள்ளே போய் மாவிளக்கு போட்டுடலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அம்மன் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. இந்த டைம் வந்து வளையல் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் பழத்தாலேயே பண்ணியிருந்தாங்க, ஒரு வருஷம் பணத்தால் பண்ணியிருந்தாங்க, இந்த வருஷம் வளையல் வச்சு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஆனால் இவங்களுக்கு வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக பண்ணிடணும், இல்லைன்னா இவங்களுக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. வீடியோ எடுக்கணுன்னே ஒரு இடம் பார்த்து முன்னாடியே போய் நின்றுட்டேன். அந்த அனல்லையே என்னால் நிற்க முடியல, அவ்வளோ அனலாக இருந்துச்சு. பட் அதில் இறங்கி போகிறவங்க எப்படி இருக்கும், ஆனால் அவங்க அந்தளவுக்கு பக்தியோடு வந்து செய்யணும்னு செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்காக வந்து நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தேன், கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல் லென்த்தாக போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். பாருங்கள். எதுக்காக கத்துறாங்கன்னா நடந்து போகிறவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக கத்துவாங்க. ஓடுறவங்களுக்கெல்லாம் நடந்து பொறுமையாக போகிறவங்களுக்காக அந்த சவுண்ட் கொடுப்பாங்க. ஃபைனலி முடிஞ்சிட்டு திருவிழாவோட ஃபைனல் டச்சே வான வேடிக்கை தானே. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நைட் வந்து ஆர்கெஸ்ட்ரா அதெல்லாம் இருக்கும். பட் நாங்கள் போகல, குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு போக முடியாது. ஃபுல் டே ஒர்க்கு, செம்ம டயர்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து மஞ்சள் விளையாட்டு. மஞ்சள் தண்ணியில் லைட்டாக சுண்ணாம்பு கலந்து மஞ்சள் தண்ணி வச்சுருந்தோன்னா குட்டீஸ் எல்லாம் வந்து எடுத்து ஊற்றிட்டு விளையாடுவாங்க. பெரியவங்களுமே இந்த மாதிரி விளையாடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் மஞ்சள் விளையாட்டு. முதல்ல இன்னுமே நிறைய கூட்டம்லாம் வரும். பட் இப்போல்லாம் வந்து எல்லாம் டயர்ட் ஆயிடுறாங்க. நிறைய டெய்லியும் சாமி ஊர்வலம் வர்றதுனால கூடவே வந்துட்டு வந்துட்டு போகிறதுனால அதிகமாக கூட்டம்லாம் வரல. பட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இன்சிடெண்ட்லாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பெரிய லென்த்தான வீடியோ. பட் வந்து வீடியோ ரொம்ப பெருசாக இருந்தால் போர் அடிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் விளையாட்டு அன்னைக்கு கஞ்சி வார்த்தல், மதியானமாக கஞ்சி கொடுப்பாங்க. இந்த கஞ்சி அமிர்தமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இதோட வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ட்ராமா அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அவ்வளோதாங்க ஃபங்க்ஷன்.